சண்டம், அது நீர், நில, நீர் ராசி, நெருப்பு ராசி எதுன்றதை பொறுத்து. தடை, தாமதம், கொடுமையான ஒரு செயல், பிச்சை எடுத்தல், மன பாதிப்பு, உடம்பும் மன மனநல பாதிப்பும் ஒரு வியாதி தானே, மனநல பாதிப்பு, விஷம், விபத்தால் வரக்கூடிய காயம், யுத்தம். இப்பதான் யுத்தம் இல்லை, அதுக்கு பதிலாக சண்டம் சண்டைன்னு போட்டேன். யுத்தம், யுத்த காயம், அறிவால், ஆயுதங்களால் ஏற்படுகின்ற காயம் அப்படிங்கிறது இதுதான் இந்த ஆறாம் பாவகம் தான். ஆயுதங்களால், அதுவும் செவ்வாயோட சேர்ந்தோம். ஆயிரம் ஆறாம் ஆயுதங்களால் ஏற்படுத்தக்கூடிய காயம். அந்த காலத்துல யுத்தம்னு சொன்னாங்க. இப்பதான் சட்டம் ஒழுங்கு இல்லாத நல்லா இருக்கிற ஒரு நிலைமையில இருக்கிறோம் இல்லையா? இப்பெல்லாம் இங்க எங்க சண்டை, ஒரே அணுகுண்டு குண்டு தானே, டம் டிம் டம். அப்ப ஆயுதம், யுத்தம், ஆயுதமும் ஆறாம் பாவகம் தான். எட்டு அது ஆயுதம், கொடூர ஆயுதம், ஆயுதம், வழிப்பறி, திருட்டு, கொள்ளை, இதெல்லாம் ஆறாம் பாவம் தான். ஒரு மனுஷனுக்கு என்னெல்லாம் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் ஆறாம் பாவத்தில் நடக்கும். இவ்வளவுதாங்க, இதுதான் ஆறாம் பாவகம்.